வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 மார்ச் மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயர் அழுத்தம் தொடர்ந்து நீடிக்கிறது. மேலும் சுமத்ராவுக்கு மேற்கு பகுதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மார்ச் 18, 19 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இன்று மார்ச் 15ஆம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதியம் மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்பகுதி, மேலும் தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலை, விருதுநகர் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளாவிலும் ஆங்காங்கே அங்கங்கே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மார்ச் 15ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை நேரங்களில் வட மாவட்டங்களுக்கு பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை விருதுநகர், விருதுநகருக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு இரவு நேரங்களில் புழுக்கமாக இருக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு காற்றின் வருகையின் காரணமாக பெரும்பாலும் விருதுநகர், விருதுநகருக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 36 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காஞ்சிபுரம், வேலூர் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை நாளை மார்ச் 16ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களிலும், மேலும் வெயில் வந்த பிறகு மதியம் மாலை நேரங்களில் தென் மாவட்ட உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி உள்பகுதி அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் கிடைத்தாலும் உள்பகுதி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் 16ஆம் தேதி வட மாவட்டங்களை பொறுத்தவரை வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயிலும் இரவு நேரங்களில் சற்று குளிரும் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மார்ச் 17ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சற்று கூடுதலான பரப்பிலும், தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு வளிமண்டல சுழற்சி மார்ச் 18, 19 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் 18ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்ட கடல் ஓரங்களிலும் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 18ஆம் தேதியை பொறுத்தவரை மார்ச் 18ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பிலும், டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழையாக மார்ச் 19ஆம் தேதியை பொறுத்தவரை மார்ச் 20, 21 தேதிகளில் தென் மாவட்ட கடல் ஓரங்கள் மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மட்டுமே ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்ட உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மார்ச் 20, 21 தேதிகளில். மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி மார்ச் 22, 23 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது வளிமண்டல சுழற்சி. இதன் காரணமாக மார்ச் 22ஆம் தேதி முதல் கிழக்கு காற்றின் வருகை சற்று கூடுதலாக இருக்கும் என்பதால் மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு காற்றை குவிக்கும் என்பதால் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழை கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 22ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்ட உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 22ஐ விட மார்ச் 23ஆம் தேதி தமிழகத்தில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கு சற்று குறைவாகவும் மத்திய மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும் அதைவிட கூடுதலாக மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 23ஆம் தேதியை பொறுத்தவரை ஏற்கனவே கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கடந்த நாட்கள் பெரிதாக மழை கிடைக்காவிட்டாலும் வருகிற நாட்களில் மார்ச் 23, 24ஆம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 24ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் வெயில் வந்த பிறகு கடலோர மாவட்டங்கள் உள்பகுதியிலும் மேலும் மதியம் மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு மார்ச் 24ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அடுத்த மார்ச் 22, 23 வளிமண்டல சுழற்சி கூடுதலான கிழக்கு காற்றை ஈர்க்கும் என்பதால் மார்ச் 22ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மழை என்பது பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில், மதியம் மாலை நேரங்களில் மட்டுமே உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 22ஐ விட மார்ச் 23ஆம் தேதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் மார்ச் 23ஐ விட 24 மேலும் தமிழகத்தில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 25ஆம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள இடங்கள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 25ஆம் தேதியை பொறுத்தவரை மார்ச் 26, 27 தேதிகள் மேற்கு தொடர்ச்சி மலைகளில், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் மார்ச் 18, 19 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக வளிமண்டல சுழற்சி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் நிகழ்வு குறைவான மழையை கொடுக்க இருக்கிறது. மார்ச் 22, 23, 24 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு மார்ச் 22, 23, 24 தேதிகளில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. அதிலும் பெரும்பாலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 26ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் படிப்படியாக வெயில் அதிகரிக்கும். வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டு வட மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான குளிர் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இனி வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டங்களுக்கு பெரிதாக பனிப்பொழிவு இருக்க வாய்ப்பில்லை. மேலும் மார்ச் 28ஆம் தேதி ஒரு வளிமண்டல சுழற்சி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக தமிழகத்துக்கு மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் அந்த நிகழ்வு சுமத்ராவுக்கு வளிமண்டல சுழற்சி வந்தாலும் வங்கக்கடலுக்கு முன்னேறி வர வாய்ப்பில்லை. இந்தோனேசியாவுக்கு தெற்கு பகுதி ஒரு தீவிர புயல் உருவாகும் என்பதால் அரபிக்கடல் காற்று, வங்கக்கடல் காற்று, மேலும் நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவியும் தன் வசம் கட்டுப்படுத்தி வைத்துக்கொள்ளும் என்பதால் சுமத்ரா அருகே நிலவொன்றிருக்கும் வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி முன்னேற வர முடியாமல் தொடர்ந்து ஒரே இடத்தில் நிலை கொண்டிருக்கும் என்பதால் மார்ச் 26ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வறண்ட வானிலை நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் முதல் வாரம், இரண்டாவது வாரத்திலும் தமிழகத்தில் தொடர்ந்து வறண்ட வானிலை நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 15 தேதிக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. தொடர்ந்து நீங்கள் வானிலையை கேட்டறிந்து விவசாய பணிகளை தொடருங்கள். மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு வரக்கூடிய நாட்களில் பெரும்பாலும் ஆந்திரா, மேலும் ஒடிசா இந்த இடங்களில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் மகாராஷ்டிரா, கோவா இந்த இடங்களில் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். அதிகபட்சம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் 20 முதல் 30 கிலோமீட்டராகவும், மாலை நேரங்களில் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைந்து கொண்டிருக்கிறது. மேலும் மார்ச் 22, 23 தேதிகளில் வளிமண்டல சுழற்சி வங்கக்கடல் மேலும் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அப்போது புதுச்சேரி மேலும் சென்னை இந்த இடைப்பட்ட இடங்களில் மட்டுமே தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிதாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பில்லை. வரக்கூடிய நாட்களில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வெயிலின் தாக்கம் வட மாவட்டங்களுக்கு சற்று அதிகரித்திருந்தாலும் தென் மாவட்டங்களுக்கு நாளை முதல் காலை நேரங்களில் வெயில் இருந்தாலும் மதியத்துக்கு பிறகு வெயில் சற்று குறைந்து காணப்படும். மேலும் வட மாவட்டங்களுக்கு இப்போது வெயில் தொடர்ந்து நீடித்தாலும் மார்ச் 20ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வட மாவட்டங்களுக்கும் வெயிலின் தாக்கம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 26ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மீண்டும் படிப்படியாக வெயில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.